இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். மிகவும் பழம்பெரும் நடிகையான சரோஜா இப்போ வந்து மறைஞ்சிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறதா இருக்குது அவங்களுடைய கடந்த காலங்கள், அவங்களுடைய திரைப்பயணம், உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் சந்தித்து அவங்களை அவங்கள பற்றி தெரிஞ்ச உங்களுக்கு நேயர்களுக்காக கொஞ்சம் பாருங்க.
எங்கள் காலம் எங்கள் ரொம்ப சிம்பிள். எங்கள் காலத்தில் உங்களை விட்டா வேறு ஹீரோயினே இல்லை. ஐம்பத்தெட்டுகள்லேருந்து ஏழு அறுபத்தி நாலு வரையிலும் அவங்க கோல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆறு ஒரு ஏழு எட்டு வருஷம் சிவாஜி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெமினி ஆகட்டும். ஜெமினி வந்து அதிகமாக சரோஜாதேவி பயன்படுத்தலை. எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர்த்துக்கு தான் அவங்க தான் ஹீரோயினாக இருந்தாங்க. கதைகளெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, மாற்றங்களே கிடையாது, வித்தியாசங்களே கிடையாது. ஒரே சீன் தான். சிவாஜி படம்னா ஒரு ஸ்டைலு, எம்ஜிஆர் படம்னா ஒரு ஸ்டைலு, வேறு ஒன்றும் மாற்றமே இருக்காது.
எப்படி சார் அவங்க தமிழ் திரையுலகில் வந்தாங்க?
அது எங்களுக்கு நல்லா அறிமுகம் ஆனது வந்து நாடோடி மன்னன் படம் வந்ததுக்கப்புறம். அதுக்கு முன்னாடியே சில படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. நாடோடி மன்னனில் தான் க அப்போ வந்து க கலரத்தில் கலரில் க படம் எடுத்திங்கன்னா பெரிய ஒரே இருப்பு. நாடோடி மன்னன் அப்படி தான் தப்பிச்சது. பாதி படம் பிளாக் அண்ட் ஒயிட்டு, மீதி படம் வந்து க கலர். பிளாக் அண்ட் ஒயிட்டு வர்ற வந்து பானுமதி ஹீரோயின், பானுமதி இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கலராக மாறுது படம். கலர் சீனில் வந்து சரோஜாதேவி கண்ணில் வந்து மின்னல் போல் ஆடுதே இன்ப காவியம் பாடுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணியில் தேவதை மாதிரி மத வர்ற மாதிரி நீச்சல் உடை இல்லை, நடன உடையில் அப்படியே அதை ட்ரிக் ஷாட்டில் எடுத்துப்பாங்க. தண்ணி இருக்கிற மாதிரி மீன்கள்லாம் போகிற மாதிரி அப்படியே அவங்க வருவாங்க. அந்த பாட்டில் கலர் ஜி கே ராமுங்கிற கேமராமேன் பிச்சு உதறி இருந்தார். அதில் அப்படியே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தேவர் ஃபிலிம்ஸனுடைய படம் தாய் சொல்லை தட்டாத படம் சூப்பர் ஹிட்டு. அந்த படமெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னு கேட்பீங்க. அதான் அந்த மாதிரி கேள்வி கேட்குற படங்கள் தான் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. வரிசையாக படங்கள் லக்கி ஐக்கானிக்காக மாறினாங்க. சரோஜா போட்டால் படம் வெற்றிங்கிற மாதிரி வந்தாங்க. ஜெயலலிதாங்கிறவங்க வர்ற வரல அவங்க தான் கோல் வச்சுக்கிட்டு
ஜெயலலிதா வந்த பிறகு தான் அவங்களுடைய மார்க்கெட் போச்சு.
அதோட முடிஞ்சது. அறுபத்தி நாலில் ஜெயலலிதா ஆயிரத்தில் ஒருவனில் எம்ஜிஆர்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. அதுக்கு அடுத்து அப்படி ஆயிரத்தில் ஒருவனுக்கு அடுத்து அப்படி வந்த பறக்கும் பாவை படம் கலர் படமாக இருந்து கூட சரோஜாதேவி ஹீரோயினி அவன் போய் பார்ப்பான்றது தான் அன்றைக்கி நல்ல கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதில் சரோஜா ஜெயலலிதா ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் அவங்க ஜோடி போயிடுச்சு. அவங்களுக்கு உடனே புரிஞ்சிடுச்சு. அதோடு அவங்களும் கிரேஸ்ஃபுல்லாக விலகிட்டாங்க, கிரேஸ்ஃபுல்லாக விலகிட்டாங்க. அப்படி தான் அவங்க இது பண்ணாங்க. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது தான். ஜெயலலிதா வந்தோன்னே அவங்க போனாங்க, மஞ்சுளா வந்தோடனே ஜெயலலிதா காலி, லதா வந்தோடனே மஞ்சுளா காலி, ஆட்சிக்கு வந்தோடனே எம்ஜிஆரே காலி சினிமாவில். அதான் நடந்தது.
அவங்க சரோஜா தேவி அவர்களை வந்து கன்னடத்தை தாய்மொழியை கொண்டிருந்தாலும், ஆனால் தமிழகத்தில் அவங்க நடிக்கும்போது அவங்க பேசுகிற தமிழ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சார்.
அது கொஞ்சம் தமிழ். ரஜினிகாந்த் என்னத்துக்கு புரிஞ்சது? அவர் உடனே சொல்ல மாட்டார், வடனே வடனே பாரு.
அதே தான் ஜ சரோஜாதேவி அந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிற படத்தில் அவங்க ரோலே என்னன்னா, கன்னடா கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டில் குடியேறின ப குடும்பத்தை நடக்கிற கதை அது. அதில் அந்த கன்னட கலந்த தமிழ் பேசுனாங்க அவங்க. ஓணக்கம் மாமா ஓணக்கம் மாமிம்பாங்க. அது அப்படியே வந்த கொஞ்சம் தமிழ் அதில் தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா நல்லா நடிகை, அதில் வந்து சந்தேகம் கிடையாது. அவர்கள் நடிப்புக்கிறதுக்கு சான்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா மணப்பந்தல், திருடாதே, இது மாதிரி சில படங்களில் தான் அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சிவாஜி கூட நடிக்கும் போது சில படங்கள்லாம் நல்லா நடித்தாங்க. பாலும் பழமும் இது போல் சில படங்கள்லாம் வந்து அவங்க நடிப்பு திறமைக்கிறது. அதே சமயத்தில் அதுக்கு அடுத்து அப்படி இருந்த பார்த்தால் தெருவில் வந்து வெறும் கவ டான்ஸ் ஆடிட்டு போகிறதோட சரி. அதே மாதிரி எம்ஜிஆர் படங்கள் எல்லாம் வெறும் ஹீரோயின் அவ்வளோதான், முக்கியத்துவம் ஒன்றும் கிடையாது. இப்போ புதிய பறவை படத்தில் ஒரு வித்தியாசமான ரோல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி நிறைய படங்கள் இருக்குது, நிறைய படங்கள் இருக்குது.
அவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு மேடையில் பேசும்போதும் சரி, எனக்கு இதே தெய்வம் வந்து எம்ஜிஆர் தான்.
அதில் சந்தேகம் கிடையாது. அவர் இல்லைன்னா அவங்க கிடையாது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க எம்ஜிஆருடைய ஹீரோயின் தான் அவங்களுக்கு பேர். ஜெயலலிதா மாத்திரம் என்ன, ஜெய்சங்கரோட ரவிச்சந்திரனோட நாலஞ்சு படத்தில் நடித்தாங்க. அவங்க ஒன்றும் பெருசாக எடுபடல. கவர்ச்சி கண்டியாக தான் ஒரு கே ஒரு கேமரா ஆர்டிஸ்ட் மாதிரி தான் இருந்தாங்க. எம்ஜிஆரோட வந்ததுக்கு பிறகு தான் அவங்களுக்கு பெரிய அறிமுகம் இதெல்லாம் வந்தது. எம்ஜிஆர் அந்த ஜோடி பொருத்தம் இதாகி போச்சு. ராமன் தேடிய சேவை போன்ற படங்கள்லாம் ஃபெயிலியர், பட்டிக்காட்டு பொண்ணையா போன்ற படங்கள்லாம் ஃபெயிலியர் ஆன பிறகு தானே ஜெயலலிதா விட்டுட்டு மஞ்சுளா கிட்ட போனார். அப்புறம் மஞ்சுளாவும் கொஞ்சம் இதாக உடனே லதாவை கொண்டு வந்தார். கடைசியாக பத்மபிரியாங்கிற நடிகை கொண்டு வரதுக்கு பார்த்தாரு. அதுக்கப்புறம் அவர் படங்கள் எதுவுமே நிற்கலை, கிரேஸ்ஃபுல்லாக விலகிட்டார். அவர் விலகிட்டார். வரிசையாக மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், இந்த மீனவ நண்பன் போன்ற படங்கள்லாம் சுத்த புலாப்பு தெரிஞ்சு போச்சு. இனி சினிமா நமக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போய் விலகிட்டார். அவர் மூலமாக இருந்தவங்க தான் இவங்க. ஆனால் அன்னைக்கு ஐம்பத்தெட்டுகள்லேருந்து அறுபத்தி நாலு வரையிலும் ரெண்டு பேர் மூணு பேர் வந்து சிவ எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர்த்துக்குமே ஹீரோயினாக இருந்தது அவங்க தான். எல்லா படமும் அதே தான், அவங்க தான் ஹீரோயின், வேறு ஆளே மாறல. நடுமுதலில் ஸ்ரீதர் வந்தார், நெஞ்சல் ஆலயம், சுமைதாங்கி, க அவர் கூட கல்யாண பரிசுல அந்த மாதிரி தான் போட்டார். கல்யாண பரிசுக்கு அப்புறம் அவங்க இல்லாமல் தான் ஸ்ரீதருடைய படங்கள் பூரா. அன்னைக்கு ஸ்ரீதர் படங்கள்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. ஏன்னா எங்களுக்கு சரோஜாதேவி இல்லாத ஒரு படம் வருதுங்கிறது பெரிய ஆச்சரியம். அந்த மாதிரி பார்ப்பாங்க பார்த்தா தான் சுமைதாங்கி, நெஞ்சம் மறப்பதில்லை, நெஞ்சில் ஒரு ஆலயம், இது மாதிரி வித்தியாசமான படங்கள். ஒவ்வொரு படமும் வேற மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது அவர் ஸ்ரீதர் வந்ததுக்கப்புறம் தான் சரோஜாதேவியுடைய இதே மார்க்கெட்டே கொஞ்சம் இதாச்சு. தேவர் ஃபிலிம்ஸை வந்து அவங்கள வச்சு நிறைய அந்த ஜோடியை பெருசாக்குனது தேவர் ஃபிலிம்ஸ்.
இருந்தாலும் வயசுன்னு ஒன்று இருக்குது, எண்பத்தேழு வயசு.
சரோஜாதேவி வந்து தமிழகத்தில் இப்போ முதல் படத்தில் இப்போ யார் சார் அறிமுகப்படுத்தினாங்க?
முதல் படம் எதுன்னு தெரியாது. இப்போ பாப்புலர் ஆனது வந்து நாடோடி மன்னன் தான். முதல் படம் எதுன்னு வந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே கூடி வந்தால் கோடி நன்மை இதெல்லாம் வந்தது. அது இதுக்கு முன்னாடி வந்தது, அதுக்கப்புறம் வந்தது. அந்த கைராசி போன்ற படங்கள்லாம் வந்தது. கைராசியெல்லாம் ரொம்ப லேட்டாக வந்தது. முன்னாடி வந்ததா பின்னாடி வந்ததா தெரியாது. நாடோடி மன்னன் படத்தில் தான் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆனாங்க.
தமிழகத்துக்கே தெரியும்.
எஸ்டாப்ளிஷ் அதான் முக்கியம்.
அவங்க பல மொழிகள் நடிச்சிருந்தாலும் அவங்க மலையாளத்தில் நடிக்கலன்னு சொல்கிறாங்க.
கட்டுப்படி ஆகாதுங்க. இங்கே வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த காலத்தில் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாங்க. மலையாள படம் ஒரு லட்சத்தில் மொத்த படமும் முடிஞ்சிடும்.
ஒரு லட்சத்தில்
ஒரு லட்சத்தில் அவ்வளோதான் அவங்களுக்கு செலவாகும். அதனால தான் எம்ஜிஆரோ சிவாஜியோ இவங்கெல்லாம் வந்து மலையாளத்தில் இவங்கெல்லாம் ஏன் போகலை? எம்ஜிஆர் மலையாளியாக இருந்து ம மலையாளத்தில் கா கொடுத்து கட்டுப்படி ஆகாது. அதனால தான் அவங்களுக்கு அவங்க மொழியில் அவங்க நடிக்கலை. தமிழ் படத்தை விட அதிகமாக காசு கொடுத்த இது வந்து தெலுங்கு. தெலுங்குல ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆனாங்க. தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயும் சக்ஸஸ் ஆனாங்க. கன்னடத்தில் கூட அவங்க பெருசாக சக்ஸஸ் ஆகலை. ஹிந்திக்கு போனாங்க, போனி ஆகலை.
எல்லா மொழியிலுமே இப்போ பல முன்னணி நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்களே.
அதான் ராஜேந்திர குமார் கூட நடித்தாங்க. வைஜெயந்தி மாலா மாதிரி ஒரு லுக் இருக்கிறதுனால எங்களை வந்து ஹிந்திக்கு கொண்டு போனாங்க. ஹிந்தியில் எடுபடலை. சசுரால் இது போன்ற படங்கள்லாம் போட்டாங்க, சரியாக வரல. சரியா வரல. அதுக்கு வைஜெயந்தி பெட்டர்னு போயிட்டாங்க. பைகாம் போன்ற படங்கள்லாம் போட்டு எடுத்தாங்க, எடுபடல. ஹிந்தியில் எடுபடல. தமிழ் தெலுங்கு ரெண்டு தான் அவங்க.
தமிழ் தெலுங்குல மட்டும்தான் அவங்க பெருசாக கொடி கட்டி பறந்தது.
கன்னடத்தில் கூட அவங்க பெருசாக இது பண்ண கட்டுப்படி ஆகல. அவங்களுக்கு காசு கொடுக்க முடியாது. அதனால் அவங்க கன்னடத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண ஒரு லட்சம் அதான் தான் சொல்கிறேன். கன்னட படம் மலையாள படம்னு ஒரு லட்சத்தில் எடுத்து முடிச்சிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு லட்சம் கொடுத்தா என்ன வரும்? அதனால தான் அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அங்கே பரிமளிக்கணும்.
அப்போவே பேன் இண்டியாவில் நடிச்சிட்டாங்க அவங்க.
பேன் இண்டியான்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ அப்போ வந்து அந்த அந்தந்த மொழியில் படங்கள் எடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு மொழியில் எடுத்து எல்லா மொழிக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது. அமிதாப் பச்சனே தமிழ் படத்துக்கு வந்துட்டார். அப்புறம் என்ன பொழப்பு லாட்டரி அடிக்குது.
அந்த காலகட்டத்தில் பேன் இண்டியா ஒரு இருந்துச்சா சார்? பேன் இண்டியா தமிழில் ரிலீஸ் ஆனால்
பேன் இண்டியாங்கிற பேரில் இல்லைங்க. தமிழில் எடுப்பாங்க, ரீமேக் தான் பண்ணுவாங்க. யாதவங்க பாரத்துக்குன்னு ஒரு ஹிந்தி படம் பிரமாதமாக ஓடிச்சு. அதை நாளை நம்ம தமிழில் எடுத்தாங்க, ரீமேக் தான் பண்ணாங்க. இரும்புத்திரை தமிழில் சூப்பராக ஓடிச்சு சிவாஜி வச்சு. திலீப் குமாரை வச்சு பைகாமணி திருப்பி ரீமேக் தான் பண்ணாங்க. அப்போ பேன் இண்டியாங்கிற படம் இல்லை. பேன் இண்டியா என்னன்னா தமிழில் எடுத்து ஒரு லாங்குவேஜில் எடுத்து எல்லா மொழிகள்லையும் டப்பிங் பண்ணுறது தான் பேன் இண்டியா. இன்றைக்கி நிலமை அது மாதிரி ஆகிப்போச்சு. ஹிந்தி படமெல்லாம் இன்றைக்கி இல்லையே, யாருமே இல்லையே. தமிழில் எடுக்கிற. அதனால தான் அமிதாப் பச்சன் தமிழ் படத்தில் வந்து நடிச்சிட்டு போகிறாரு. தொழில் போயிடக்கூடாதுன்னு அதான் அந்த ஹிந்தியில் ட்ரான்ஸ் இது பண்ணுறாங்க.
அதே தான் கன்னடத்தில் பண்ணுறாங்க, மலையாளத்தில் பண்ணுறாங்க, தெலுங்குல பண்ணுறாங்க. ரெண்டே மொழிகளில் தான் இப்போ படமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று தமிழ், இல்லைன்னு தெலுங்கு. ஏறத்தாழ தமிழ் உளுந்து போச்சு, தெலுங்கு மாத்திரம் தான் போயிட்டுருக்குது. அங்கேயும் கூட இன்றைக்கி வந்து தேட்டர்ஸ் இல்லையே, தேட்டர்லாம் மூடிட்டாங்களே, எல்லா இடத்துலையும் தேட்டர்லாம் மூடிட்டாங்க.
சிக்ஸ்டீஸில் வந்து யாருக்கு சார் அதிகமாக ஹீ ரசிகர்கள் இருந்தாங்க ஹீரோனிகளில்?
ஹீரோவுக்கு இருக்கிற ரசிகர்கள் ஹீரோயினையும் பார்த்தாங்க, அவ்வளோதான். ஹீரோயினுக்காக ரசிகர்கள் இருந்தது. எம்ஜிஆரோட நடித்ததுனால தான் சரோஜாதேவிக்கு பேர். சிவாஜியோட நடித்ததுனால ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அம்மாவை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். நடிகைகளுக்குன்னு ரசிகர்கள் யாருமே இருந்தாங்க, எந்த காலத்திலும் இருந்தாங்க. குஷ்புக்கு கோயில் கட்டுதான் சொல்கிறாங்க. இன்றைக்கி வரும் அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு யாராவது காட்டியிருக்கீங்களா? மீடியாக்கள் விட்ட கதை. அந்த கோயிலில் பூஜை நடக்குதா? அந்த கோயிலில் யார் விக்கிரகம் இருக்குது? ஏதாவது திரும்ப ஒரு ஃபோட்டோவாவது உண்டா? மீடியாக்கள் ஏற்றி விட்ட கதை நம்பிக்கிட்டாங்க. குஷ்புக்கே தெரியாது அந்த கோயில் எங்கே இருக்குது. நீங்கள் அடித்து விட்டீங்க, கேட்டுக்கிட்டோம். அன்னைக்கு உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறோம். சினிமா ஓரியன்ட். இன்றைக்கி பத்திரிகைகளை பார்க்குறோம், அச்சு ஊடகங்கள் பார்க்குறோமே, கடைசி பக்கம் பூரா சினிமாவாக இருக்குது. இன்றைக்கி அரை பக்கத்துக்கு வந்து கால் பக்கத்துக்கு வந்து சுருக்கிக்கிட்ட பார்த்தா ஒரு ஃபோட்டோ மாத்திரம் போட்டுக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. படங்கள் இல்லை, யார் இருக்கு? ஆனால் அதை பற்றி பேசலாம் அர்த்தம் இல்லை. சரோஜாதேவி சினிமா நல்லா இருந்த காலத்தில் கோலோச்சி வகையில் அவங்க நினைவில் இருப்பாங்க. அது எங்கள் மாதிரி கலர் கலவர்களுக்கு நினைவில் இருப்பாங்க. கல்லூரியில் மாணவர்கள்ட்ட பேசும்போது யார் சார் எந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அவ்வளோதான் தெரியல, அவங்க யாரும் தெரியல.
சரோஜா தேவிக்கு ஈக்குவலான நடிகைன்னா யார் சார் இருப்பாங்க? அந்த
நடிப்புன்னு எடுத்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது. பானுமதி இவங்கெல்லாம் பத்மினிலாம் அவங்களோட பிரமாதமாக நடிக்கிறவங்க தான். லக்கி மஸ்கட் அவங்கள போட்டால் படம் வெற்றி விட்டங்கிறது தான் சரோஜாதேவிக்கிறது பெரிய விஷயம். மணப்பந்தல் போன்ற படங்கள்லாம் இருந்தது. நீங்கள் அவங்க நடிப்புனால அவங்க அவங்கள பீட் பண்ணிட்டாங்க இவங்கள பீட் பண்ணிட்டாங்க கதையெல்லாம் கிடையாது. அவங்க ரோலை யார் வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதனால தானே ரொம்ப சுலபமாக ஜெயலலிதா வந்தவொடனே தூக்கி எறிஞ்சு விட்டாங்க,
ஜெயலலிதா வந்த பிறகு இவங்க மார்க்கெட்டு போயிடுச்சு.
உடனே போயிடுச்சு. இல்லை அடுத்த நாள் காணும். பெரிய நடிகையாக இருந்தாங்க எப்படி தட்டுறதுன்னு யோசிச்சிருப்பாங்க. பத்மினி திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பல படங்கள் நடித்தாங்க, இவங்களால் வர முடியல. திருமணத்துக்கு பிறகு பத்மினி காணாமல் போயிட்டாங்க. திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஆல் இந்தியா ஸ்டாராக வந்தாங்கல்ல, அது மாதிரி இவங்களால வர முடியலையே, அவ்வளோதான்.
இல்லை, மறுபடியும் திரை திரைக்குள்ளே என்ட்ரி கொடுத்து கொடுத்துருக்காங்கல்ல சார் அவங்க சரோஜா தேவி.
சரி, நீங்கள் பார்த்தீங்களா அந்த படத்தை? அப்புறம் அவ்வளோதான். எங்களுக்கு தெரியல அவங்க எந்த படத்தை, நாங்கள் படம் பார்க்குறதே விட்டுட்டோம். கா எதோ நீங்கள் தான் இந்த மீடியாக்கள் தான் அதை சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதில் வந்ததுக்கப்புறம் எத்தனை ஆயிரம் படம் அவங்களுக்கு புக் ஆச்சு, எத்தனை படம் புக் ஆச்சு? அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டாங்க நீங்கள், எத்தனை படம் புக் ஆச்சு?
கேட்டால் ஒரு தலை மாத்திரம் ஆட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. எத்தனை படம் புக்காச்சு? அதுக்கப்புறம் ஒரு படத்தில் வந்துட்டு போனாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சன் டிவியில் ஒரு ஷோவில் வந்து வாங்க வந்தாங்க. அப்போ தான் நான் சரோஜாதேவி பார்த்தேன். வடிவேலு சொன்னார், நீங்கள் திரையில் ஜொலிச்சுக்கிட்டு இருந்தபோது நாங்கள் தரையில் உட்காந்து படம் பார்த்தோம், அவ்வளோதான். அதோட அவங்களுடைய இது முடிஞ்சு போச்சு. கடைசியாக அவங்க காட்சி கொடுத்து அந்த சன் டிவி ப்ரோக்ராம் தான் நினைக்கிறேன். அதோட
இப்போ எம்ஜிஆர் கூட இருபத்தாறு படம் நடிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக யார் சார் நடிச்சிருப்பாங்க? இரு இருபத்தாறு படம் நடிச்சிருக்காங்க எம்ஜிஆர் கூட பத்மினி சரோஜா தேவி அவர்கள்.
அதுதான் சொல்கிறேங்க, அவங்க ஜோடி எடுபட்டு போச்சு. அந்த படங்கள்லாம் அவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஸ்டேல் ஆனப்புறம் போயிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை, வேற எந்த கதாநாயகி நடிக்கலையா?
வேற எந்த கதை இப்போ இவங்களை போட்டால் தான் ஓடுதுங்கிறதுனால தான் அங்கே ஓடுச்சு. இது புரியலையே உங்களுக்கு?
இல்லை சார்,
இப்போ சிம்பிளாக சொல்லிடுறேன், நீங்கள் இருபது தடவை கேட்காதீங்க. இருபத்தி ஆறு படத்தில் நடித்ததுக்கு காரணம் அவங்கள போட்டால் படம் ஓடுன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் நினச்சாங்க, போட்டாங்க, அவ்வளோதான். வேற காரணமே கிடையாது, அவ்வளோதான். அது வேற நடிகைகள் இல்லாத இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு இருந்த பிரச்சனைகள் பல இருந்தது. அவர் குள்ளம், பாக்தாத் திருடன்ற ஒரு படத்தில் ஹீரோயினாக வைஜெயந்தி மாலா போட்டாங்க. வைஜெயந்தி மாலா இந்திய நடிகர் நடிகைகளே உயரமானவர். போட்டால் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, இடுப்பு கீழே நிற்கிறார் இவர், குள்ளமண்ணி நிற்கிற மாதிரி நிற்கிறார் எம்ஜிஆர்.
எம் எம்ஜிஆர்.
நின்றுக்கிட்டே லவ்ஸ்ன்னு எடுக்கல, உட்கார வச்சு எடுத்தாங்க. அப்புறம் முஸ்லீம் கதை அது, அந்த இந்த தொப்பி போட்டாங்க, போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டில்லாம் எடுக்க விட்டு தான் போச்சு. அந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரு. பத்மினியும் வந்து ஏறத்தாழ கழுத்துக்கு மேலே வந்துடுவாங்க. ஜோடி அமையல, இவங்க தான் ஓரளவுக்கு செட் ஆச்சு. அதுக்கப்புறம் படங்கள் வெற்றி அடைஞ்சதுனால இந்த ஜோடி வெற்றி அடையுது. அதே மாதிரி சிவாஜி கூட நடிக்கும்போது ஜோடி வெற்றி அடையுது. பாலும் பழமும் பந்தபாசம், இது பந்தபாசம் இல்லை, பாலும் பழமும், ஆலயமணி, புதிய பறவை, இந்த மாதிரி படங்கள்லாம் வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தது. பாக பிரிவினை எல்லாமே வெற்றி அடைஞ்சது. எதனால் வெற்றி அடைஞ்சதுங்கிறத சரோஜா தேவியால் வெற்றி அடையலை. வெற்றி அடைஞ்ச படங்கள்ல சரோஜா தேவி இருந்தாங்க, அவ்வளோதான். அன்னைக்கு அவங்கள விட்டா எங்களுக்கு ஹீரோயின் கிடையாது, வேற வழி இல்லை, பார்த்தோம். அதனால தான் ஸ்ரீதர் வந்து நெஞ்சல் வரலை எடுத்த போது சரோஜா தேவி இல்லை, சிவாஜி இல்லை, எம்ஜிஆர் இல்லைங்கிறதே எங்களுக்கெல்லாம் பெரிய குஷியாக இருந்தது. அப்பா இவங்க இல்லாத ஒரு படத்துக்கு நம்ம போகிறோம், அந்த மாதிரி அவங்க டாமினேஷன். தமிழ் திரைப்படங்க ப படங்கள் வந்து விருதுக்கு இது பண்ணவே இல்லை. படங்கள் எதுவுமே இல்லை. ஜனாதிபதி விருது இந்த வருஷம் தமிழ் படங்களுக்கு இல்லைங்கிற அளவுக்கு அந்த இந்த இவங்க காலத்தில் இருந்த க இது ஃபிலிம்ஃபேரில் போடுறாங்க கேள்வி பதிலில், உலக பட விழாக்களுக்கு ஏன் தமிழ் படங்களை அனுப்புவதில்லைன்னு, நமக்கு வேண்டியது பரிசுகள், தண்டனை அல்ல அப்படின்னு. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. அந்த மாதிரி படங்கள் ஒரே கதை, ஒரே சீன்ஸ், ஒரே இது பார்க்க முடியாது.
ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. பாட்டு சீ பாட்டு சீனை வச்சு தான் இது வேற படம்னே கண்டுபிடிக்க முடியும். அவ அவங்க மேலே தப்பு சொல்லி எம்ஜிஆரையோ சிவாஜியோ தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. பாசம்னு ஒரு படம் அற்புதமாக எம்ஜிஆர் நடிச்சிருந்தார். கடைசி சீனில் செத்து போவார். ஏன்னா துப்பாக்கியில் சொல்ல செத்து போடுவார். மதுரையில் தேவி தேட்டரில் படம் ரிலீஸ் ஆயிருது. நாங்கள்லாம் வழக்கமாக மார்னிங் ஷோவே பார்த்துருக்கோம். அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மேட்டிக்கு நிற்கிறோம். மார்னிங் ஷோ முடியுது. மேட்டிக்கு க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கோம். வர்றாங்க வெளியே ஜனங்க. எப்படி இருக்கு படம்? படம் எடுத்துருக்காங்க. பூரிக்கு போய் தியேட்டரை கொளுத்திருப்பேன். என்னாச்சுங்க? தலைவரை கொண்டு விட்டான். நான் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் பதினஞ்சு பேர் போயிருக்கோம். தலைவரை கொண்டு விட்டாரா? ட்ராஜடியா? ஆமாம், தலைவர் செத்து போகிறாரு. பதினஞ்சு பேர்த்தில் பத்து பேர் திரும்பிட்டான். படம் ரெண்டு நாள் ஓடும். அப்புறம் எம்ஜிஆர் பார்த்தாரு, சாவர மாதிரி சீனே கிடையாது அவர் படத்தில். சாவர மாதிரி சீனே கிடையாது. அந்த அளவுக்கு ரசிப்புத்தன்மை இருக்கு. அந்த மாதிரி ரசிப்புத்தன்மை அவங்களால நடிக்க முடியாது. அதே தான் ரஜினிக்கு, அதே தான். அவர் வேற வித்தியாசமாக நடிக்க போனால் அவரால் முடியாது. அவங்க ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்க. இதே தான் ரோலு. நூறு படம் எடுத்தாலும் அதுதான் ரோல். ஒரு ஆங்கில படத்தில் சொல்லுவாங்க, அது சிங்கிங் இன் த ரெயினுங்கிற ஒரு படம். அவன் பெரிய ஹீரோ. ஓ காரில் வந்துக்கிட்டு இருப்பான், நைட்டு ரோட்டில் வந்துக்கிட்டு இருப்பான். அது அப்போல்லாம் டாப் இல்லாத காருங்க தானே வச்சுக்கிட்டு வருவாங்க. காரில் வந்துக்கிட்டு இருப்பான். கார் கொஞ்சம் கெட்டு போயிடும். கெட்டு போய் நிறுத்துவான். ரசிகர்கள் கூட்டம் அப்படியே வந்து சுற்றிடும். இவன் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு எகிருவான். பக்கத்தில் ட்ராம் வந்துருந்து அந்த ட்ராம் மேலே ஏறிடுவான். ஏறி அந்த ட்ராமில் போயிட்டு இருந்து ஒரு கார் ஒரு பொண்ணு ஓட்டிக்கிட்டு போகுது. அந்த கார் ஓப்பன் டோ இது டா டாப் இல்லாத காரு, அதில் குதிச்சிருவான். குதிச்சிட்ட உடனே இவன் ஓன்னு கத்திட்டு வண்டியை நிறுத்திடுவான். நிறுத்திட்டு இப்படி பாப்பா, ஐயோ கற்று கத்துன்னு கத்துவா. போலீஸ் உடனே ஓடியாந்துடும். ஓடியாந்து என்னாலும் எவனோ வந்து என் காரில் உட்காந்துருவான். பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா அவன் பெரிய பெரிய ஸ்டார் டானா லாக்குடோ என்னமோ பேர். லக்கிம்மா, you are so lucky, the hero is sitting, congratulations madam police போடுவான். வந்துக்கிட்டு என்ன எல்லாரும் வந்து இது பண்ணுறாங்க, நீ என்ன பெரிய ஆளா அப்படிங்கிறான். என்னை பார்த்து சொல்லுங்கிறா. ஆமாம் நீ யார் அப்படிங்கிறா. நான் தான் இந்த அந்த பேரை சொல்லுவான் ஹீரோ அப்படின்னு. நீ என்ன பண்ணுற அந்த பா அந்த ஹீரோவா நீ? அப்போ நீ படமே பார்த்தீங்க, ஏதோ ஒரு படம் பார்த்த ஞாபகம் இருக்குது அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு படத்தை நடிச்சிருந்தா அந்த படம் தான் எல்லா படத்துலையும் அதே மாதிரி தான் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. If you seen one once you are seen all அப்படின்னாங்க. அதான் டைலாக். இடிஞ்சு போயிடுவான். இடிஞ்சு போய் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்லுவான், டேய் நான் மியூசியம் பியூஸ் ஆகிட்டேன்டா. சரி, ஒரு படத்தை பார்த்தா வேறு படம் வேறு ஒன்றுமே பார்க்க வேண்டியதான், அதே தான் எல்லா படத்துலையும். அதே தான் எம்ஜிஆருக்கு, ரஜினிகாந்துக்கு, இப்போ வர்ற படங்களுக்கு எல்லாத்துக்கும் அதே தான். If you seen one once முடிஞ்சுது. அந்த மாதிரி இருந்த காலத்தை வந்து மாற்றுறது வந்து எங்கள் காலத்தில் வந்து ஸ்ரீதர், அப்புறம் பின்னாடி பாரதி ராஜா வந்த அப்புறம் தானுங்களே தமிழ் படம் உலகமே மாறுச்சு. பாரதி ராஜா ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்கு வடநாட்டுக்காரர்கள்லாம் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க. கமலையை பாரதி ராஜா ஒழிக்கிறதுக்கு வடநாட்டு சினிமா உலகமே நின்றுச்சு. இவங்க வந்தாங்கன்னா அமிதாப் பச்சன்லாம் அடிபட்டுருவாங்க. அவங்க வந்த அப்புறம் தாங்க தமிழ் படம் உலகத்துக்கு ஒரு மரியாதையே வந்தது. அது வரல இதே மாதிரி தான் தமிழ் பட உலகம்லாம் எந்த கௌரவமும் இல்லாமல் எந்த மரியாதையும் இல்லாமல் இருந்தது. அந்த ஐம்பத்தெட்டுகள்லேருந்து அந்த பாவரிசை படங்கள், தாவரிசை படங்கள், இது எல்லாமே உண்டு இல்லைன்னு பண்ண படம்.
உங்கள் நேரத்துக்கு எங்களோட கருத்தை பகிர்றதுக்கு மிக்க நன்றி சார்.